வணக்கம். ஜோதிட சுடர் பி. லோகநாதன். உங்களுக்கு ஒரு விஷயம் ஏற்கனவே விதியை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அது mind blowing Vellore YouTube channel மூலிமா நான் ஏற்கனவே இந்த விதியை பற்றி சொல்லியிருந்தேன். அதன் மூலியமாகவும் எனக்கு ஃபோன் நம்பர் மூலியமாகவும் நிறைய பேர் விதியை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லியிருந்தால் நல்லா இருக்கும்னு கேட்டுக்கொண்டிருந்தாலும், அதனால் மறுபடியும் இந்த Mind Blowing Vellore YouTube சேனலுக்கு இந்த விதியை பற்றி நான் மறுபடியும் ரெண்டாவது பாகமாக சொல்கிறேன். இதில் நான் ஏற்கனவே முதல் பாகத்தில் என்ன சொல்லியிருந்தேன்னா, இது முதல் பாகத்தில் உள்ள விதியை பற்றி நான் முதல் பாகத்தில் என்ன சொல்லியிருந்தேன்னா, நம்ம நல்லா படிச்சிருந்தா இந்த வேலைக்கு போயிருப்போமோ, சரியாக படிக்காததால் இந்த வேலை செய்கிறோமோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அப்போ விதி கெலிக்குதா மதி கெலிக்குதான்னு பார்க்கும்போது விதி தான் கெலிக்கும் அப்படின்ற மாதிரி நான் வந்து சொல்லியிருந்தேன். இந்த பதிவை நீங்கள் நம்புறதும் நம்பாமல் இருக்கிறதும் அது உங்கள் விருப்பம். இருந்தாலும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி மைண்ட் ப்ளோயிங் மூலியமாக கேட்டதுனால இந்த பதிவை நான் மறுபடியும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த விதியை பற்றி, விதியா மதியான்றது நான் விதிதான்றது சொல்ல வரேன். இதில் இந்த பார்ட்டில் நம்ம என்ன இந்த ரெண்டு கதை சொல்கிறேன். இந்த விதியை பற்றி ரெண்டு கதை சொல்கிறேன். இந்த ரெண்டு கதை வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் கூட இருக்கலாம். இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டுங்களே, அதுக்காக இந்த விதியை பற்றி சொல்கிறேன். அதாவது இந்திரன் வந்து என்ன பண்ணுறாரு, இந்திரனுடைய மனைவியார் ஒரு கிளி வளர்க்குறான். இந்திரனை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்திரன்றது வந்து ஒரு மேலோகத்தில் ஒரு பதவி மாதிரி, நம்ம அது ஒரு பதவின்றது உங்களுக்கு எல்லாமே தெரியும். எத்தனையோ வந்து ஒரு ஆசையாக வந்து ஒரு கிளி வளர்க்குறாங்க. அந்த கிளி கூட இப்போ இந்திரன் வெளியே போயிட்ட பிறகு இந்திரனுடைய மனைவியாருக்கு வந்து அந்த கிளி கூட தான் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க வந்து பேசுறது, அது கூட டைம் நம்ம வீட்டில் பெட் அனிமல்ஸ் வளர்க்கலையா, நாய் பூனை இந்த மாதிரி நம்ம பெட் அனிமல்ஸ் ஆடு மாடுலாம் வளர்க்குறீங்க இல்லையா, அது மாதிரி அவங்க வந்து அந்த கிளி வளர்த்துருந்தாங்க. யார்? இந்திரனுடைய மனைவியார். அப்படி நல்ல நாட்கள் போக அந்த இந்திரனோட மனைவியாருக்கு அந்த கிளிகிட்ட பேசி நாட்கள் அந்த நேரத்தெல்லாம் கழிச்சு சந்தோஷமாக நேரங்கள் கழிஞ்சு நேர்ந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அந்த கிளி வந்து உடல்நிலை பாதிப்பு ஏற்படுது. உடனே அதுக்கு என்னென்ன வைத்தியம் பண்ணணுமோ எல்லாம் பார்க்குறாங்க. அது ஒன்று நாளுக்கு நாள் ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில் அந்த கிளி வந்து உடல்நிலை பாதிப்பு ரொம்ப போயிடுது. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, நம்ம அரண்மனை வைத்தியர் சொல்கிறாங்க இல்லையா, ராஜ வைத்தியர், அவங்கள கூப்பிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த கிளிக்கு வைத்தியம் பார்க்குறாங்க. அவங்களும் வைத்தியம்லாம் பண்ணி பார்க்குறாங்க. இருந்தாலும் அந்த கிளியுடைய உடல்நிலை ரொம்ப நாளுக்கு நாள் இன்னும் மோசமாயினே போகுது. அது பழைய இந்திரனுடைய மனைவியாருடைய பழைய மாதிரி பேச முடியல, கொல்ல முடியல, ஒரு சோகமான ஒரு சூழ்நிலை அந்த கிளி காணுது இருக்குது. அப்படி இருக்க சொல்ல என்ன பண்றாரு, இந்திரன் கிட்ட வந்து இந்திரன் மனைவியார் சொல்றாங்க, இது போல நான் வந்து ரொம்ப ஆசையா வந்து ஒரு கிளி வளர்க்குறேன், நீங்க வெளியே போயிடும்போது அந்த கிளி கூட தான் நேரத்தை எல்லாம் ஸ்பெண்ட் பண்றேன், அந்த கிளி ரொம்ப உடல்நிலை பாதிப்பு இருக்குது, இது எப்படின்னா அதை காப்பாற்றி கொடுக்கணும், அது பழைய மாதிரி ஹெல்த்தியா நல்லா ஆரோக்கியமா அந்த கிளி என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி. சரி, அதுக்கு போய் என்ன ஆகுது, நான் போயிட்டு வந்து பிரம்ம இதுக்கெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ற ஒரு பிரம்மா இல்லையா, நான் பிரம்மா கிட்ட போய் கேட்குறேன். நான் போய் பிரம்மா இது போல் எங்கள் மனைவியார் வந்து இது போல் ஒரு கிளி வளர்க்குறாங்க, அது உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, இதுக்கு என்ன பண்ணால் நல்லாயிடும் அந்த கிளி அப்படின்றாங்க. இது வந்து நான் வந்து ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறதோட சரி என்னுடைய வேலை, இதுக்கெல்லாம் விஷ்ணு பெருமாள் தான் படி அளக்கிறவர், நம்ம அவரை போய் பார்க்கலாம் வாங்கன்ற. சரி, பிரம்மா என்ன பண்ணுறாரு, விஷ்ணு கிட்ட போய் கேட்குறாங்க. பிரம்மாவும் கூட இந்திரனும் போகிறாங்க. இது போல் இந்த மாதிரி கிளி வளர்க்குறாங்க, அந்த கிளியுடைய நிழலெல்லாம் பராஜ வைத்தியெல்லாம் பண்ணாங்க, சரியாகலை, என்ன பண்ணலாம், இதுக்கு நான் 84 லட்சம் சில்லற பிறவி உலகத்தில் வாழுது, இதுக்கெல்லாம் படி அளக்க வேண்டியது தான் என் வேலை. இது இல்லாமல் 800 கோடி 800 கோடிக்கு மேலே மக்கள் தொகை இருக்கிறாங்க, இதுக்கெல்லாம் தான் நான் இப்போ 84 லட்சம் சில்லற பிறவிக்கு படி அளக்கிறது, அதை காக்கிறது தான் என்னுடைய வேலையை கண்டி, இதனுடைய ஆயில் பலம் ஹெல்த் பலம் அதெல்லாம் எனக்கு பொறுப்பு இல்லை, இதெல்லாம் அழிக்கிற தொழில் மும்மூர்த்தி தொழில் செய்கிற ஈஸ்வரர்கிட்ட போய் கேட்கணும்னா. சரி, சிவபெருமான்கிட்ட போகிறாங்க. யார் யார் போகிறாங்க, இந்திரன் போகிறாரு, பிரம்மா போகிறாரு, விஷ்ணு போகிறாரு. போய் இந்த 3 பேரும் போய் ஈஸ்வரரை பார்க்குறாங்க. ஈஸ்வரர் என்ன பண்ணுறாரு, இது போல் இந்திரன் மனைவியார் வளர்க்குற கிளி வந்து இது மாதிரி ஆயிடுச்சு, ராஜ வைத்தியம் எல்லாம் பண்ணி பார்த்தா நாடு இது மாதிரி இருக்குது, அதுக்கு ஆயிலும் நல்லா ஹெல்த்தியும் கொடுக்கணுன்ற. நான் என்னதான் அழிக்கிற தொழில் செய்தாலும் நான் டைரெக்டாக செய்யறது இல்லை, எனக்கு கீழே வந்து நான் யம தர்மராஜா வச்சுக்கிறேன், அவருக்கு தான் அந்த கணக்கு வழக்கெல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு யம தர்மராஜா கிட்ட போகிறாங்க. எல்லாரும் மும்மூர்த்தியும் போகிறாங்க, இந்திரனும் போகிறாங்க, யம தர்மராஜாவை பார்க்குறாங்க. நான் இதெல்லாத்தையும் நானே உட்காந்து மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாது, எனக்கு வந்து அக்கௌண்ட்ஸ்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறவர் சித்திரகுப்தன் ஒருத்தர் இருக்கிறாரு, கணக்கு எழுதுறவர், பாவ புண்ணியங்கள்லாம் அவருக்கு தான் தெரியும் எப்போ எந்த நேரத்தில் ஆயில் முடியுது, எப்போ என்னான்றது. நம்ம போய் சித்திரகுப்தன் போய் பார்க்கலான்றான். சித்திரகுப்தன் போகிறாங்க. யாரு? மும்மூர்த்தி போகிறாங்க, இந்திரன் போகிறாரு, கூட வந்து யம தர்மராஜாவும் போகிறாங்க. இப்போ சித்திரகுப்தர்கிட்ட இது போல் இந்திரன் மனைவியார் வளர்க்குற அந்த கிளியுடைய ஆயிலையும் ஹெல்த்தையும் பார்க்கணும். அதெல்லாம் ஒரு அக்கௌண்ட்ஸ் ரூமில் இருக்குது இப்போ யம தர்மராஜா, அங்கே தான் போய் நான் போய் பார்க்கணும். சரி, போய் பார்க்கலாம். சரி, எல்லாரும் அந்த ரூமை திறந்து உள்ளே போகிறாங்க. அந்த அக்கௌண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த 84 லட்சம் பிறவிக்கு வந்து எப்பப்போ வாழ்வு எப்பப்போ மரணம் அப்படின்றதெல்லாம் அந்த ரூமில் வந்து ஒரு ரெக்கார்ட்ஸ் இருக்கும். இந்த 800 கோடி நம்ம நடைமுறையில் பார்க்கலையா, இந்த 800 கோடி பேர் இருக்கிறாங்க, ஒரு விமானம் போகுது, விமான விபத்தில் எத்தனையோ பேர் சேர்ந்து இறந்துடுறாங்க. ஆனால் அதில் போயிடுச்சுங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான், ஒரு 300 350 பேர் போகிற விமானத்தில் போயிடுச்சுங்க 4 பேரோ 5 பேரோ. சமீபத்தில் நம்ம நாளிதழ்கள்லாம் படிக்கிறோம், நாளிதழ்களில் வருது, செய்தித்தாளில் வருது, இதெல்லாம் நடைமுறையில் நீங்களே பார்க்குறீங்க. அப்புறம் அந்த பேருந்து விபத்து, இந்த மாதிரி தற்செயலாக ஏறக்கூடிய விபத்து, இந்த விபத்துக்கள்லாம் மாட்டிக்கின்னு ஒரு கூண்டு செயின் லிங்க் மாதிரி நம்பலாம், அது நிறைய போகணும்னு விதிக்குது. அப்படி அந்த அக்கௌண்ட்ஸ் ரூமை திறக்கிறார். யாரு? இந்த யம தர்மராஜாவுடைய கணக்கு வழக்கு பார்க்குற சித்திரகுப்தன். அப்போ அந்த திறக்கும் போது அந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஓலைகள்லாம் உய்யுமா, அந்த ஓலையெல்லாம் எடுத்து படிப்பாராம். அப்போ இன்னைக்கு எத்தனை பேர் இறப்பு அப்படின்னு அந்த ஓலையை படிக்கும் போது தான் அந்த மேட்டர்லாம் தெரியும், நீ யார் யார் இறந்து போனோம், என்னென்ன கணக்கு வைக்கணும். அப்படி திறக்கும் போது அங்கங்கே ஓலெல்லாம் உயிர்ந்துருக்குது. இப்போ இவர் திறக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த ரெக்கார்ட்ஸ் ரூமில் ஒரு ஓலை மேலேருந்து கீழே வந்து உயிது. உடனே அந்த ஓலை எடுத்து என்ன பண்ணுறாரு, சித்திரகுப்தன் வந்து படிக்கிறார். இன்று இன்னைக்கு இந்த நீங்கள் படிக்கிற இந்த நேரத்தில் தோராயமாக ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஒரு 8 மணி அளவில் இந்த ரூமில் வந்து ரெக்கார்ட்ஸ் ரூமில் மும்மூர்த்திகளும் வரணும், கூட யம தர்மராஜாவும் வரணும், இந்திரனும் வரணும். இந்திரன் மனைவியார் வளர்க்கக்கூடிய கிளி வந்து இந்த விதியை நீங்கள் படித்து முடித்த உடனே அந்த கிளி வந்து இறந்து போயிடணும்னு விதி இருக்குது. அப்படி அந்த ஓலையில் இருக்குது. இந்த மேட்ரை படித்த உடனே அந்த கிளி வந்து இறந்து போகுது. அப்போ விதி வந்துது ஒரு மனுஷ ரூபத்தில் 84 லட்சம் சிவராசிக்கு அந்த விதி இருக்குது. அதாவது கல்லுக்குள்ள தேரக்குது, காற்று போல வெளிச்சம் போல, எப்படி உணவு போகுது, அதுக்கு எப்படி வாழுது, அது அதெல்லாம் கூட இருக்கட்டும், அது இனவிருத்தி எப்படி ஆகுது, அது ஒரு யோசனை பண்ணி பாருங்க. இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்திரன் மனைவியார் அந்த கிளி மேல அவ்வளோ பாசம் வச்சு வளர்க்குறாங்க. ஆனா அந்த இலியை அந்த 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 கிளியை காப்பாற்றணும்னு நினைச்சு இந்திரனும் காப்பாற்ற முடியல, 33 தேவர்களும் காப்பாற்ற முடியல. மும்மூர்த்தி தேவர் சொல்றோம், பிரம்மா விஷ்ணு சிவன், இவங்கெல்லாம் சேர்ந்து காப்பாற்ற முடியல. அப்ப என்ன ஆகுது, யம தர்மராஜா கிட்ட போறாங்க. அந்த ரூம் திறந்த உடனே அப்போதான் அந்த ஓலை வந்து உயிது. அந்த ஓலைகள் என்ன ஆகுது, இதை இது எல்லாரும் அந்த ரூமுக்கு வரணும். அப்போதான் இந்திரன் மனைவியார் வளரக்கூடிய வந்து கிளி வந்து மரணம். இது படிச்சு முடிச்ச உடனே மரணம். அப்போ விதின்றது எவ்வளோ ரகசியமா கடவுள் நம்மளை படிச்சு வச்சுக்கிறாங்கன்றது பாருங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன், காட்னு சொல்றோம், GOD God. ஜின்னா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கலாம், சில பேர் தெரியாம இருக்கலாம். தெரியாதவங்களும் இதை தெரிஞ்சுக்குங்க. GOD காடுன்னா ஜி ஜென்ரேட்டர் உற்பத்தி ஆகுது, ஓ ஆப்ரேட்டர் அதான் விஷ்ணு பெருமாள். ஜி வந்து பிரம்மா, ஓ வந்து ஆப்ரேட்டர் விஷ்ணு, டி டிஸ்போசபிள் சிவன். அப்போ அந்த காடுன்ற மீனிங்குள்ள எவ்வளோ கடவுள் வச்சுக்கிறாங்கன்றது பாருங்க. இன்னொரு இந்த இப்போ நான் அந்த கிளி கதை சொன்னேன், இன்னொரு கதையும் நீங்களே பாருங்க. அந்த கதையும் நல்லா இருக்கும், கேளுங்க. அது கேட்ட பிறகு விதி இருக்குதா இல்லையா அப்படின்றது நீங்களே ஒரு சின்ன ஒரு 25-30% ஒரு முடிவுக்கு வருவீங்க. இதுல என்னன்னா யம தர்மராஜா, இதுல வந்து பார்த்தீங்கன்னா எலி கதை. இந்த யம தர்மராஜா என்ன பண்றாரு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாரு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக சொல்ல ஒரு பெரிய ஒரு சபை, அங்கே வந்து டைம் ஆயிடுச்சு சொல்லிட்டு யம தர்மராஜா உள்ளே போகும்போது அங்கே அவசரமாக போறார். அதாவது அந்த 33 கோடி தேவர்களும் ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங்னு வச்சுங்களேன். அங்கே போகும்போது என்ன பண்ண, செப்பல் வெளியே விடுறேன். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எலி ஒன்று இருக்குது, நல்லா ஒரு நம்ம பெருசு எலின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெரிய எலி ஒன்று இருக்குது. அந்த செப்பல் ஒரு இடத்துல அந்த எலியை பார்த்து முறைச்சி பார்க்குறார் யம தர்மராஜா. என்னடா இது, இந்த எலி இங்கே இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணி ரொம்ப ஒரு ஆழ்ந்த சிந்தனை, சரி டைம் ஆயிடுச்சு, நம்ம செப்பலை விட்டு இந்த மீட்டிங் போகணும்னு சொல்லிட்டு அந்த எலியை ஒரு முறை முறைச்சி பார்த்துட்டு அந்த செப்பலை வெளியே விட்டுட்டு உள்ளே அந்த ஃபங்க்ஷனுக்குள்ளே போயிடுறேன். போயிட்டு அந்த ஃபங்க்ஷன்லாம் முடியுது. அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிட்டு வெளியே வந்து பார்க்குறாரு. அந்த செப்பல் ஒரு இடத்துல, செப்பல் ஒரு இடத்துல செப்பல் வச்சு அந்த எலி இல்லை. உங்களுக்கு இன்னும் டென்ஷன் ஓவர் ஆகுது. யாருக்கு? யம தர்மராஜாவுக்கு ரொம்ப டென்ஷன் பிபி ஆகுது. இதை எதிர்க்க ஒரு தென்னை மரங்க. அந்த தென்னை மரத்துல வந்து ஒரு பருந்து உக்காந்துக்குது, ஒரு கருடாழ்வார். அந்த கருடாழ்வார் என்ன பண்ணுதுன்னா யம தர்மராஜா பார்க்குது. என்ன யம தர்மராஜா ஏதோ ஒரு ஆவேசமா ஏதோ ஒரு டென்ஷன்ல ஆழ்ந்த சிந்தனையில செப்பல் போட்டுன்னு இந்த இடத்த உத்து பார்க்குறீங்களா, என்ன விஷயம்னு கேட்குது. இல்லை இல்லை, இங்கே போக சொல்ல ஒரு எலி ஒன்று இருந்துச்சு. நான் போக சொல்ல தோராயமாக 9 மணி ஒரு 58 நிமிஷம் இருக்கும். அந்த டைம்ல இந்த எலி இங்கே இருந்துச்சு. ஆனால் அந்த எலி இப்போ பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் தள்ளிக்கிற ஒரு மலை மேலே இருக்கிற ஒரு குகையில ஒரு 4 கீரி பிள்ளை இருக்குது. அதுக்கு இந்த 4 கீரி பிள்ளைக்கும் குட்டியோட இருக்குது. ஒரு தாய் தகப்பன், அதுக்கு 2 கீரி பிள்ளை குட்டி போட்டுது. இதுக்கு விருந்தாவணும் அங்கே இருக்குது. நான் போக சொல்லுவேன் 9:58 மணி 58 நிமிஷம். 10 மணிக்கு அங்கே எப்படி போவோம்? இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் போனோம்னா எவ்வளோ நேரம் ஆகும், எத்தனை நிமிஷம் ஆகும்? 10 மணிக்கு அங்கே விருந்தா. இதெல்லாம் விதி நம்ம பண்ண வச்சுக்கிறது நடக்குதா நடக்கலையா? இந்த என் வேலை மேலே ரொம்ப டென்ஷன் ஆகுதுப்பா அப்படின்னு சொன்னான். உடனே கருடாழ்வார் யம தர்மராஜா சொல்றான், யம தர்மராஜா நீங்கள் சொன்ன மாதிரி 4 கிலோமீட்டருக்கு தாண்டிக்கிற ஒரு குகையில கீரி பிள்ளை இருந்துச்சு, அந்த இடத்துக்கு நீங்கள் போயிடுச்சு அப்படின்னா எப்படின்னு கேட்குறாராம் யம தர்மராஜா. திகச்சு போய் கேட்குறாரு யம தர்மராஜா. இல்லை இல்லை, நீங்கள் அந்த இடத்துல செப்பல் விட்டு போக சொல்ல அந்த எலி வந்து ரொம்ப பயந்து போயிடுச்சு. நான் வந்து எலியை பார்த்து கேட்டேன், என்ன எலியே ரொம்ப சோர்ந்து, எலிக்கிட்ட பேச்சு ஊற்றி கேட்கும்போது ரொம்ப சோகமாக இருக்குது. இல்லை இல்லை, யம தர்மராஜா என்னை உத்து பார்த்தாரு, அப்படி பார்க்க சொல்ல எனக்கு ஒரு பயமாயிடுச்சு, எனக்கு ஏன்னா உயிருக்கு ஏன்னா ஆபத்து வருமோன்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ நான் சொன்னேன் எலிக்கிட்ட, என்னை பார்த்தா தானே நீ பயப்படணும், நீ ஏன் எம்மனை பார்த்து பயப்படுற? நான் உன்னை கூட்டின்னு போய் மலை மேலே இருக்கிற ஒரு குகையில எப்பவுமே சேஃப்டி பண்ணிடுறேன்னு நான் சொன்னேன். அதுக்கு அந்த சரி எலி ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு கையெழுத்து கும்பிட்டுச்சு. நான் வந்து காலால் எடுத்துன்னு போயிட்டு ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளிக்கிற ஒரு குகையில இது ரொம்ப சேஃப்டியான இடமா இருக்குது. அந்த கீரிப்புள்ளியே சொல்தான், இதில் ஆச்சு அந்த சாரி எலி சொல்தான், இதில் விட்டுட்டு நான் பயிற்சிக்கிறேன்னு சொல்லிட்டு கருடாழ்வார ரொம்ப நன்றின்னு தான். ஆச்சரியம் பாருங்க, அந்த எந்த இடத்துல 4 கீரி பிள்ளை இருக்கிறோமோ அந்த இடத்துல அங்கே பறந்து இப்போ அந்த கருடாழ்வார் எடுத்துன்னு போக சொல்லி எலி என்ன வந்து இங்கே விட்டுடுங்க நான் போயிடுறேன்னு சொல்லிட்டான். அப்போ உடனே என்ன பண்ணுறேன், கருடாழ்வார் சரி நல்லா சேஃப்டியாக சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு விட்டேன். ஆனால் அப்போ நீங்கள் சொல்லும் போது தான் தெரியுது, அதுக்குள்ளே 4 கீரி பிள்ளைக்கணும், அந்த 4 கீரி பிள்ளைக்கு அது விருந்தாளுக்குது. இப்போதான் நீங்கள் சொல்லும் போது எனக்கே பக்குன்னு இருக்குது. விதி வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை செய்து பாருங்க. 4 கிலோமீட்டருக்குள்ளே தள்ளி இருக்கிற அந்த அந்த இடத்துக்கு போனால் எத்தனை மணி நேரம் ஆகும், எத்தனை நாள் ஆகும் எலியால். அப்போ அந்த டைமு அந்த செகண்டு கூட மாறாத அந்த நேரத்துக்கு விதியாகப்பட்டது. அந்த எலி வந்து அந்த கீரி பிள்ளைக்கு வந்து விருந்தாகும். ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து விதி இஷ்டனு போது இல்லையா? அப்போ நம்ம எப்படி விதி இல்லைன்னு சொல்ல முடியும்? நம்ம என்னதான் பார்த்து பார்த்து சில சொத்துக்களை சம்பாதிச்சு வைக்கிறோம். இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, நம்ம எத்தனையோ தலைமுறை நல்லா இருக்கணும் சொத்து சேர்த்து வைக்கிறோம். ஆனால் சொத்துலாம் பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ எந்த டைமில் எந்த தசா புத்தியில் வரணும், அது எந்த நேரத்தில் போயிடணுன்றது அது ஷார்ட் டைம் தான் கணக்கு இருக்கும். ஆனால் நமக்கு தெரியாது. நம்ம பேரன் கொள்ளு பேரன் இந்த சொத்து 100 வருஷம் இருக்கணும், 50 வருஷம் இருக்கணும். மேக்சிமம் நிறைய பேர் நடைமுறையில் நீங்கள் பாருங்கள், சொத்து ஒரு 30 வருஷம் 40 வருஷம் தான் இருக்கும். ஒரு 35 40 மிஞ்சி போனால் ஒரு 45 வருஷம். ஆனால் 50 வருஷம் கடந்து எதனா சொத்து இருக்குதுன்னா பார்த்தீங்கன்னா அதில் 100ல் ஒரு 10% இல்லை 5% சொத்து தான் 50 வருஷம் கடந்து இருக்கும். 100 வருஷம் இருக்கிற சொத்துலாம் பார்த்தீங்கன்னா 100க்கு 2% 3% தான் சொத்து இருக்கும். 4 தலைமுறை ஆகிடும். 100 வருஷன்றது பார்த்தீங்கன்னா 30 வருஷம் ஒரு தலைமுறை. அப்போ ஒரு 3-4 தலைமுறைலாம் கழிச்சுப்பா சொத்து பார்த்தா 1 or 2 second percentage தான் இருக்கும். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம பேரன் நல்லா இருக்கணும், புள்ள நல்லா இருக்கணும், அதுக்கெல்லாம் சொத்து சேர்த்து வைக்கிறோம். ஆனால் அந்த சொத்து எந்த டைமில் உங்கள்கிட்ட வரணுமோ அந்த டைமில் தான் வரும். அது அந்த டைம் முடிஞ்சு போச்சுன்னா அது போயிடும். சரி, நீங்கள் இன்னொரு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நம்ம வந்து சில வீட்டுங்களில் சொந்த வீடாக இருக்கலாம், வாடகை வீடாக இருக்கலாம். நம்ம இங்கே கொஞ்ச நாள் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அந்த இடத்துல இருப்போம். ஆனால் அது நேரம் முடிஞ்சு போச்சுன்னா மறுநாள் இந்த வீட்டை விட்டு நீ காலி பண்ணணும் அப்படின்னு ஒன்று விதியில் தலையில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ. நீ நைட்டெல்லாம் தூங்கு, மறுநாள் உனக்கும் ஹவுஸ் ஓனருக்கும் ஒரு சண்டை வரும். உடனே ஒரு வாரம் 2 நாளில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு முடிவு வந்து வீடு தேடினே இருப்பேன். அந்த இடத்துல உனக்கு பாக்கியம் அவ்வளோதான். இந்த வீட்டில் இவ்வளோ நாள் தான் இருக்கணும், நீ எங்கே தங்கணும் எங்கே சாப்பிட்ணுன்றதெல்லாம் விதிக்குது. நீங்கள் சாப்பிட்ற ஒவ்வொரு அரிசிலையும் உங்கள் பேர் போட்டு வருது. நீ எவ்வளோ நாள் வாழணும், நீ சாப்பிட்ற ஒரு அரிசிலே பேர் இருக்குது. எவ்வளோ தண்ணி குடிக்கணும், எவ்வளோ நிமிஷம் இருக்கணும், எவ்வளோ செகண்ட் இருக்கணும், மனைவிமார்கிட்ட எவ்வளோ சண்டை போடணும், அப்புறம் நம்ம சம்சாரம், பசங்க, குழந்தை குட்டி, மாமா மச்சான், இதெல்லாம் எவ்வளோ நாள் அன்பாக இருக்கணும். சண்டை ஆகி போகுது. சில நாள் நம்ம வந்து சண்டை போடணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. எல்லாம் நல்லா இருக்கணும் தான் நினைக்கிறாங்க, எல்லாம் குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது விதியாகப்பட்டது என்ன ஆகுதுன்னா, அந்த டைம் முடிஞ்சு போச்சுன்னா அவங்களுக்குள்ள ஒரு சண்டை வருது. அண்ணன் தம்பி விரோதமாயிடுறாங்க, அப்புறம் சொந்த பந்தம் விரோதமாயிடுது. இந்த சொத்துல ரொம்ப ஒத்துமையாகணும்னு நினைக்கிறோம் அண்ணன் தம்பி. ஆனால் சொத்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சூட்சும சூழ்நிலையில அந்த சொத்து நம்ம விட்டுட்டு போகிற மாதிரி ஆகிடும். ஆனால் எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம சாப்பிட்ற ஒரு அரிசிலேயே நம்ம பேர் போட்டு வருதுன்னாக்கா நம்ம வாழ்க்கையை நம்ம தலையெழுத்து நம்ம கிட்ட இல்லை. இது நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம படிச்சிருந்தா இப்படி ஆகிருக்கலாம், நம்ம புத்தியை கொண்டு என்ன எல்லாருமே வந்து அவங்க புத்திக்கு அவங்க ஹீரோ தான், நான் இல்லை சொல்ல. ஆனால் அது நடக்குதா சாத்தியமா? அவன் படிச்சது ஒன்றா இருக்கும், செய்கிற வேலை ஒன்றா இருக்கும், அவன் எந்த ஊரில் இருக்கணும், எந்த தேசத்தில் வாழணும், எங்கே எவ்வளோ நாள் இருக்கணுன்றதெல்லாம் நம்ம கடவுள் தீர்மானித்து நம்மளுக்குள்ள ஒரு விதின்னு ஒன்று நினச்சிக்கிறான். நம்ம என்னான்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து ஒரு மாட்டு வண்டி மாதிரி. அப்போ அந்த மாட்டு வண்டி ஓட்டுறவர் யாரு? மேலே இருக்கிறவர். நம்ம அதை தான் சொல்லணும். நம்மளுக்கு எங்கே எது எப்படி போகணும், எங்கே எப்படி வாழணுன்றதெல்லாம் விதி. விதி வந்து கடுமையானது, கொடுமையானது. விதியை இதை பண்ணி கெளிச்சிடலாம் சொல்றதெல்லாம் முட்டாள்தனத்திலையும் முட்டாள்தனம். ஸோ விதி தான் கெளிக்கின்றது மறுபடியும் வந்து மீண்டும் சொல்லி நன்றி, வணக்கம்.